மேலும் மேலும் ஒவ்வொரு ஆண்டும் எழுத்தாளர்கள் தி- தொடர்ந்து இது போல அஹ், வந்து அவங்களோட அஹ், படைப்புகளும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை பாடங்களும் சரி, எல்லாருக்கும் பயன்படணும். நீங்கள் சொன்ன மாதிரி என்னோட வாழ்க்கை வந்து ஒரு பரிசோதனையான வாழ்க்கை தான். ஏன்னா இது வந்து நான் நானே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை. ஆனால் எளிதான வாழ்க்கை இல்லை, கஷ்டம்தான். நான் கான்வென்ட் வந்து வந்ததுலேருந்து பல வகையான மேடு பள்ளங்கள் ஏற்றத்தாழ்வுகள் போனாலுமே, ஆனால் இது ஷார்ட்டாக சொன்னால் வேர்த் சஃபரிங். இந்த கஷ்டப்படுறது சரிதான். ஏன்னா இதோட பலன் வந்து வேற, ரொம்ப பிரம்மாண்டமான பலன். என்னை பார்த்து எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, என்னை பார்த்து எத்தனை பேர் எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னை பார்த்து ஓகே வாழ்றது ரொம்ப எளிது தான், இனிது தான் அப்படின்னு நம்பிக்கையோட வாழ வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தன் முனைப்போடு வந்தவங்க இருக்கிறாங்க. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் உயர்த்தப்பட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.